நாங்க மூணாவது லாங்குவேஜ் படிக்கிறதால உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க 3 லாங்குவேஜ் படிப்போம், 4 லாங்குவேஜ் படிப்போம், 5 லாங்குவேஜ் படிப்போம். பணம் இருக்கவங்களுக்குலாம் ஒரு கல்வி, பணம் இல்லாதவங்களுக்குலாம் ஒரு கல்வி. அதாவது இவங்க சமத்துவம் சமத்துவம்னு பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேச்சுல மட்டும்தான் சமத்துவம் இருக்கோ தவிர தமிழகத்துல கொலை, கொள்ளை, ஏன் பெண் காவலர்கள்கிட்ட கூட வழிப்பறி இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸ்டாலினோட மருமகன் அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாம் நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன, அவங்க பள்ளியில வந்து எஸ்டி எஸ்சி மக்களுக்கெல்லாம் நாங்க தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் வெறும் பேச்சுக்கு பேச்சு மட்டும். அந்த கல்லூரிகள்ல பார்த்தோம் அப்படின்னா அங்க உள்ள பேராசிரியர் மாணவிகளுக்கு எதிராக பல பாலியல் சீண்டல்கள் நடந்துட்டு இருக்கு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அனைவருக்கும் வணக்கம். TN24 digital நேயர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்குது. அதோட மட்டும் இல்லாம தமிழகத்தை ஆளுகின்ற ஆளுங்கட்சி அதை மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆக்கிட்டு இருக்கு. அந்த அரசியலுக்கு பின்னால என்ன இருக்கு, அந்த மும்மொழி கொள்கைனா என்ன, அதை கட்டாயப்படுத்துறாங்களா, கட்டாயமா இந்தி அப்படிங்கிற ஒரு திணிப்பு இங்க நடக்குதா அப்படிங்கிறத பத்தி தான் தற்பொழுது உங்ககிட்ட வந்து பேச வந்திருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இடத்துலையும் மக்களாகிய மாணவர்களாகிய நாமளும் முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, எந்த ஒரு இடத்துலையும் அங்க ஹிந்தி கட்டாய மொழி அப்படிங்கறது சொல்லப்படலை. மூணாவதா ஒரு மொழி கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா கத்துக்கணும். அப்படி கத்துக்கும் போது என்ன ஆகும்னா மாணவர்களுக்கு அதுக்கான இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது புதிய கல்விக் கொள்கை, அதாவது தேசிய கல்விக் கொள்கை 2020 அப்படிங்கிறதுல வந்து மும்மொழி கல்விக் கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட தமிழக அரசு மாணவர்கள், தமிழக மாணவர்கள் குறிப்பா வந்து அதுவும் ஏழை மாணவர்கள் வெளியே போயிடக்கூடாது, வெளியே போய் கல்வி கற்றுடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரே காரணத்துக்காக இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏழை மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைத்தரக்கூடாது. அப்படி ஒருவேளை கல்வி கிடைச்சு அப்படின்னா ஏழை மாணவர்களும் பணக்காரன் எந்த ஒரு வசதி வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே சமமான கல்வி கிடைச்சிரும். கல்வி கிடைக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, ஒரு தரமான ஒரு கல்வி இந்நாள் வர கொடுக்கல, அப்படி ஒரு சூழல் தமிழகத்துல இருந்து போக்கணும் அப்படின்னா கட்டாயமா தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறத வந்து தமிழகத்துல நடைமுறைப்படுத்தணும். அதுல ஒரு முக்கியமான பார்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மும்மொழி கல்விக் கொள்கை. அதை வச்சுதான் இப்போ தமிழக அரசு அரசியல் பண்ணிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சமீப காலமா தமிழகத்துல கொலை, கொள்ளை, ஏன் பெண் காவலர்கள்கிட்ட கூட வழிப்பறி இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கணும், மக்கள் மத்தியில ஒரு பேசும் பொருள் ஆயிட்டு எப்போல்லாம் திமுக ஆட்சிக்கு எப்போல்லாம் ஒரு பிரச்சனை ஏற்படுதோ அந்த நேரம்லாம் நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா மக்களை திசை திருப்பும் விதமா மாணவர்களை தூண்டி விட்டு அதோட தமிழக மக்களோட உணர்வுகளை தூண்டி விட்டு மிகப்பெரிய அரசியல் தமிழ்நாட்டுல பண்ணுவாங்க. குறிப்பா அவ்விதமா பார்க்கும் போதெல்லாம் ஒண்ணு வந்து சனாதனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எடுப்பாங்க, அதுக்கப்புறம் சமூக நீதி அப்படின்னு ஒண்ணு எடுப்பாங்க. இப்போ அதை விட மட்டும் இல்லாம அந்த மொழியை வச்சும் அரசியல் பண்ணுவாங்க. இப்போ அதே மாதிரி இந்த முறை எடுத்திருக்கிற, மீண்டும் ஒரு முறை எடுத்திருக்கிற ஆயுதம் அப்படின்னா ஹிந்தி. இந்த ஹிந்தி மொழியை தான் நீங்க கண்டிப்பா படிச்சே ஆகணும், நீங்க வேற எந்த மொழியும் படிக்க முடியாது தேர்ட் லாங்குவேஜா அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. ஏதாவது ஒரு லாங்குவேஜ் படிங்க அப்படின்னா, குறிப்பா நம்ம தமிழகத்தோட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவரோட பையன் என்ன தமிழ் படிச்சாரா? அவரோட மட்டும் இல்ல, ஸ்டாலினோட மருமகன், அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாம் நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன அவங்க பள்ளியில வந்து தமிழ் கட்டாய மொழியா இருக்கா? குறிப்பா தமிழக மக்கள் அனைவருக்கும் மாணவர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இதாவது தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூன்றாவதா ஒரு மொழி இருக்கணும். ஆனா முதல்ல இருக்க வேண்டிய மொழி எது அப்படின்னா தங்களோட தாய்மொழி கட்டாயமா இருக்கும். ஆனா இன்னைக்கு தமிழை வளர்க்கிறேன் தமிழை வளர்க்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகள் அவங்களோட பள்ளிகள்னாலும் சரி, தமிழகத்துல இருக்கிற பல்வேறு தனியார் பள்ளிகள்னாலும் சரி, தமிழ் படிக்காமலேயே அவங்க வந்து தன்னோட கல்வியை படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. அதே தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு வந்துச்சுன்னா கட்டாயமா இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்களோட தாய்மொழி கட்டாயமா படிச்சாகணும். அதே மாதிரிதான் அந்த ஒரு சூழலை ஏற்படுத்துறதுக்கு தான் தேசிய கல்விக் கொள்கை. இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா படிக்கிறதுல பாதிக்கு மேற்பட்ட மாணவர்கள் தனியார் பள்ளியில படிக்கிறாங்க, சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இப்படி வேற வேற சிலபஸ படிச்சுட்டு இருக்காங்க. இப்படி உள்ள வேறுபாடு இல்லாம எல்லாருக்கும் ஒரே கல்வி கிடைக்கணும், அனைவருக்கும் அறிவு அப்படிங்கிறது கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை. அதுல ஒரு முக்கியமான பார்ட்டு இந்த நம்மளோட மும்மொழி அப்படிங்கிற ஒரு விஷயம். அதோட மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா நாங்க சமூக நீதியோட பாதுகாவலரு, நாங்க வந்து எஸ்டி எஸ்சி மக்களுக்கெல்லாம் நாங்க தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் வெறும் பேச்சுக்கு பேச்சு மட்டும் அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருக்கிற திமுக அரசுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, இந்த எஸ்சி எஸ்டி, அதாவது குறிப்பா எஸ்டி ஸ்டூடெண்ட் மாணவர்களுக்காக இருக்கக்கூடிய உண்டு உறைவிட பள்ளி, அந்த பள்ளியை எதுக்கு நீங்க தமிழகத்துல வர விட மாட்டேங்க? உங்களோட புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியில, அந்த கூட்டணியில இருக்கிற ஒவ்வொரு ஆளும் கட்சியும் வேற வேற மாநிலத்துல தங்களோட மாநிலங்கள்ல அதை வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஆனா நீங்க ஏன் நடைமுறைப்படுத்த மாட்டேங்க? எதுக்காக அப்படின்னா, அந்த அவங்க எல்லாம் அரசியல் மட்டும் பண்ணாங்க, நீங்க அரசியல் மட்டும் இல்ல, இங்க தமிழக மக்களை வச்சு பிசினஸும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன் அப்படின்னா நீங்க ஸ்கூலுக்கு ஸ்கூல் வச்சிருக்கீங்க, மீடியாக்கு மீடியா வச்சிருக்கீங்க. அப்போ எந்த ஒரு விதத்திலையும் தன்னோட ஸ்கூலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அங்க அட்மிஷன் குறைஞ்சிடக்கூடாது, இப்படிங்கிற ஒரு மிக நீண்ட மக்களுக்கு தெரியாத ஒரு பிளானோட தான் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையும் வர விட மாட்டேங்க, இந்த மூணாவது லாங்குவேஜா பாமர மக்களும் கல்வி கற்றுடக்கூடாது அப்படிங்கறதுல மிக தெளிவா இருக்கீங்க. குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல வந்து தமிழ் ஆசிரியர்களே இல்ல, தமிழ் ஆசிரியர்களே இல்லைன்னு திமுகவோட ஒரு எம்எல்ஏ சொல்லிட்டு இருக்காரு. அந்த எம்எல்ஏக்கு என்ன தெரியும் அப்படிங்கறது எங்களுக்கு தெரியல. அந்த கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் அப்படிங்கிறது எதற்கு இருக்கு அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ற அந்த அரசு ஊழியர்கள் தங்களோட பணி மாற்றம் அடிக்கடி ஏற்படும் பொழுது கல்வி இடைநிச்சம் நின்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அங்க வெறும் 2 லாங்குவேஜ் தான் வச்சிருக்காங்க. ஒன்னு இங்கிலீஷ், இன்னொன்னு ஹிந்தி. இது இங்க மட்டும் இல்ல, உங்க புள்ளி வச்ச கூட்டணியோட பக்கத்து ஸ்டேட்ல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய இந்த கேரளால போய் பாருங்க, அங்கேயும் இதே சிஸ்டம் தான். ஏதோ தமிழக மக்கள் மத்தியில எல்லாரையும் தமிழக மக்களை ஒரு முட்டாளா நீங்க நினைக்கிற மாதிரியும், அது குறிப்பா ஏதோ அந்த கேவி ஸ்கூல்ல தமிழ் இல்ல தமிழ் இல்ல தமிழ் இல்லைன்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, இந்தியால எந்த ஒரு மாநிலத்திலையும் என்ன இல்ல, அந்தந்த மாநிலத்தோட தாய்மொழி அங்க இல்ல. ஏன்னா அந்த ஸ்கூல் வந்து அதுக்காக உருவாக்கப்பட்டது, அதுக்கான ஸ்ட்ரக்சரே வேற. இப்படி ஒரு சூழல் இருக்கு. ஆனா நீங்க ஒரு போலி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றீங்க. கேவி ஸ்கூல்ல வந்து இங்க ஹிந்தி இருக்கு, அதனால அங்க தமிழ் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லல ஹிந்தி தான் மூணாவது லாங்குவேஜா இருக்கணும்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்க மலையாளத்தை எடுத்துக்கலாம், தெலுங்கு எடுத்துக்கலாம். குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல இங்க வந்து நிறைய புரட்சியாளர்கள்லாம் கேக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்திலயோ பீகார்லயோ என்ன நீங்க வந்து தமிழை வந்து மூணாவது லாங்குவேஜ் எடுத்துப்பாங்களா அப்படின்னு பார்த்தா ஒழுங்கா போய் செக் பண்ணி பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல தமிழை மூணாவது லாங்குவேஜா எடுத்து நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஏதோ நீங்க பேசுறதுதான் எல்லாமே உண்மை, நீங்க பேசுறது மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சதான், உங்களுக்கு தான் உலகமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இல்லாம குறிப்பா எத்தனை பேர் படிச்சுட்டு இருக்காங்கிற டேட்டாவை எடுத்து பாருங்க. உத்தரப்பிரதேசத்துல மூணாவது லாங்குவேஜா தமிழை படிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வந்து பேசுங்க. குறிப்பா மக்களோட மனதையும் மாணவர்களோட மனதையும் நீங்க ஒரு மொழியின் ரீதியாகவும் ஒரு குறிப்பா வந்து ஒரு பிரிவினை சக்தியாக திமுக அரசு செயல்பட்டு இருக்கு. குறிப்பா இது ஒரு நாடகம். இதுல வந்து தமிழக மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கணும். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு அப்படிங்கறது சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. குறிப்பா சொல்ல போனோம்னா பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்ல. தமிழகத்தோட தலைநகரா இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துல அங்க என்ன பார்த்தோம்னா மாணவர்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இப்படி பார்த்தோம்னா எங்கேயுமே ஒரு தினசரி, குறிப்பா திருநெல்வேலியில பார்த்தோம்னா தனியார் கல்லூரி தனியார் கல்லூரின்னு சொல்றீங்க. அந்த கல்லூரிகள்ல பார்த்தோம் அப்படின்னா அங்க உள்ள பேராசிரியர் மாணவிகளுக்கு எதிராக பல பாலியல் சீண்டல்கள் நடந்துட்டு இருக்கு. அது அங்க மட்டும்னு பார்த்தோம் அப்படின்னு மட்டும் இல்லாம சேலம்னாலும் சரி, அப்படி தொடர்ச்சியா தமிழகத்துல எல்லா இடங்களும் தினசரி செய்தித்தாள்களை எடுத்தாலும் சரி, வர செய்திகளை பார்த்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான குற்றம் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இந்த நேரம்லாம் வாய் திறக்காத இந்த திமுக அரசா இருக்கலாம், அவங்களோட கூட்டணி கட்சிகளா இருக்கலாம், சில மாணவர் அமைப்புகளா இருக்கிறாங்க. அவங்க எதுக்கு இருக்கிறாங்கன்னே தெரியல. தமிழகத்துல எத்தனோ மாணவர்களுக்கு மிகப்பெரிய அநீதி நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் கேட்காம இன்னைக்கு வந்துட்டு மொழி திணிக்கிறாங்க மொழி திணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்கு வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா பல மாணவர்கள் அமைப்பு இருக்கு, அதுக்கும் நாங்க ஒரு எச்சரிக்கை விட்டுக்கிறோம். நீங்க என்ன அப்படின்னா, நீங்க மாணவர்களோட நலனுக்காக இருக்கிறீங்களா, இல்லாட்டா திமுகவோட விளம்பரம், சும்மாவே திமுக அப்படிங்கறனாலே ஒரு விளம்பர அரசு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் தான் இருக்கு. அந்த விதமா தான் நீங்களும் செயல்பட்டு இருக்கீங்க. இப்ப தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னா மொழியை வச்சு இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அனைவருக்கும் ஒரு தெளிவு வேணும். தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை, எல்லா துறையிலும் ஊழல்.
எல்லா இடங்கள்லயும் ஊழல். அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்கான மிக தெளிவா திமுக அரசு இருக்கு. அதுக்காக இப்ப எடுத்துக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஹிந்தி அப்படிங்கிறது. மாணவர்களாகிய நாம தான் அதை தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இன்னும் சமீப காலமா நம்மளோட தேசிய கல்விக் கொள்கையை இங்க நடைமுறைப்படுத்தலைன்னா தமிழ்நாட்டோட மாணவர்களோட கல்வி தரமும் மற்ற மாநிலங்களோட மாணவர்களோட கல்வி தரமும் ரெண்டுக்கும் வேறுபட்டுரும். ஏன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதுல உள்ள சிலபஸ் ஸ்டைல் வேற, அங்க இருக்கிற சிலபஸ் வேற, கால அளவு வேற. இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக மாணவர்கள் இதுல வந்து படிச்சுட்டு வரும்போது தேசிய அளவுல பல தேர்வுகளுக்கோ பல விஷயங்களுக்கோ போகும்போது மிகப்பெரிய வேறுபாடை இந்த அரசியல் கட்சிகள் தமிழகத்துல தங்களோட சுய லாபத்துக்காண்டி மாணவர்களோட நலனை வந்து மிகப்பெரிய ஒரு சதுரங்கம் ஆடிட்டு இருக்காங்க அவங்களோட அரசியலுக்காக. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது இப்போ நவீன காலத்துக்கு தேவையான ஒரு கல்வி. அந்த கல்வியை கண்டிப்பா தமிழகத்துல நடைமுறைப்படுத்தணும். ஒரு அறிவியல் சார்ந்ததா, ஒரு தொலைநோக்கு பார்வை சார்ந்ததா கல்வி அப்படிங்கிறது ஒரு சர்டிபிகேட் பெறக்கூடிய ஒரு செயலா மட்டும் இல்லாம அந்த கல்வியானது எதாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களோட சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அதை மாணவனை வந்து சிந்திச்சு புதிய கண்டுபிடிகள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கணும். அதுக்காண்டிதான் புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கறது கொண்டு வந்திருக்கு. இதுல தேசிய கல்விக் கொள்கையை பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியா பார்த்து இருந்தோம்னா அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா எதிர்கால இந்தியாவோட வளர்ச்சிக்காண்டி இருக்கு. ஆனா இவங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா பணம் இருக்கவங்களுக்குலாம் ஒரு கல்வி, பணம் இல்லாதவங்களுக்குலாம் ஒரு கல்வி. அதாவது இவங்க சமத்துவம் சமத்துவம்னு பேசிட்டு இருக்காங்க. இவங்க பேச்சுல மட்டும்தான் சமத்துவம் இருக்க தவிர அவங்களோட செயல்பாடுகளை துளியும் இல்லை. அப்படியே பார்த்தோம்னா மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, அரசு பள்ளி இருக்கு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தரத்தை மக்களாகிய நாம முதல்ல எடுத்து பார்க்கணும். ஒவ்வொன்றுக்கும் தரம் எப்படி இருக்கு, மிகவும் ஈக்குவலா இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படி இல்லைன்னா, அதாவது காசு கொடுத்துங்கிறவன்லாம் மூணாவது ஒரு லாங்குவேஜ் படிச்சுக்கலாம். பாமர மக்களோ சரி, கட்டிட தொழிலாளிகளோட மகனோ சரி, ஒரு ஆட்டோ தொழிலாளியோட மகனோ சரி, ஒரு வீட்டு வேலை பார்க்கக்கூடியவரோட மகனோ பொண்ணோ சரி, அவங்க யாருமே கல்வி கற்றக்கூடாது, மூணாவது ஒரு லாங்குவேஜை படிச்சிடக்கூடாது. யாருக்கிட்டலாம் பணம் இருக்கோ அவங்க மட்டும் மூணாவது லாங்குவேஜை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க மாணவர்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. நீங்க அரசியல் பண்ணா கால சூழ்நிலையில உங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால ஒரு மாணவனா, தமிழகத்தில் இருந்து ஒரு மாணவனா எங்களுக்கு மூணாவது ஒரு லாங்குவேஜ் வேணும், அது ஹிந்தி தான் வேணும்னு நாங்க எங்கேயுமே கேட்கல. நாங்க மூணாவது லாங்குவேஜ் படிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க 3 லாங்குவேஜ் படிப்போம், 4 லாங்குவேஜ் படிப்போம், 5 லாங்குவேஜ் படிப்போம். பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழை போல் எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னார். அதாவது பல லாங்குவேஜை கத்துக்கிட்டாரு, எல்லாத்துலயும் சிறந்தது என் தமிழ்னு சொன்னார். இன்னைக்கு நாங்க படிக்கிறது தமிழ் மட்டும் படிக்கிறோம். அந்த தமிழை மட்டும் வச்சுக்கிட்டு எங்க மொழி தான் பெஸ்ட், எங்க மொழி தான் பெஸ்ட்னு நான் வேற ஒரு ஸ்டேட்ல போய் சொல்ல முடியுமா ஒரு மாணவனா? எனக்கும் ஹிந்தி தெரியணும், எனக்கும் மலையாளம் தெரியணும், எனக்கும் தெலுங்கு தெரியணும். அங்க போய் நான் சொல்லணும், உங்க லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு தெரியுங்க, எல்லாத்தையும் விட சிறந்தது என் தமிழ் மொழிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரம் வாய்ந்த ஒரு மாணவர்களை உருவாக்குறது தமிழக அரசோட கடமையா இருக்கணும். பள்ளி கல்வித்துறையோட அமைச்சர் மகன் என்ன படிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட விருப்ப பாடமா வேற ஒரு லாங்குவேஜ், ஃபாரின் லாங்குவேஜ் எடுக்கிறாரு. ஆனா தமிழ் அவரே படிக்கல. அவங்க வீட்டிலேயே வளர்க்க முடியாத தமிழை நீங்க தமிழை வச்சு அரசியல் பண்ணதெல்லாம் போதும். மாணவர்களோட நலன்ல நீங்க தலையிடாதீங்க.
குறிப்பா இறுதியா சொல்லிக்கிறோம், மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது எங்களுக்கு வேணும், தேசிய கல்விக் கொள்கை எங்க அப்படிங்கிறது வேணும். உங்க அரசியெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா உடனடியாக இதெல்லாம் நடைமுறைப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.